Welcome to VGS Atrocity vlogs. என்னடா எப்போ பார்த்தாலும் சப்பாத்தி ஒரு சைட் டிஷ்ஷு இல்லை பூரி ஒரு சைட் டிஷ்ஷு தூக்கிட்டு வந்துடுறேன்னு பார்க்குறீங்களா? பிக் பாஸ் சீசன் 8ல் ஃபேமஸாக ட்ரெண்டிங்கில் இருந்த அந்த பூண்டு சட்னியை செஞ்சு பார்க்கலான்னு தாங்க ட்ரை பண்ணேன். உண்மையாக அசட்டலான டேஸ்ட்டுங்க. ஓகேங்களா? இன்னும் சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு தோணுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த 2 பல் பூண்டு அதை நல்லா உரிச்சுக்கிட்டேன், பொடியாக சாப் பண்ணியும் வச்சுக்கிட்டேன். கடாயில் வந்து ஆயில் எடுத்துக்கிட்டு அது ஹீட் ஆன உடனே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மஞ்சத்தூள், காரத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறமா குழம்பு மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. இல்லைனா பொடியெல்லாம் வந்து கருகிரும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்புறமா பொடியாக சாப் பண்ண பூண்டு இருக்குது இல்லைங்களா, அதையும் உள்ளே போட்டு நல்லா கலரி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு பதத்துக்கு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. நமக்கே எடுத்து பார்க்கும்போது தெரியும் பக்குவம், பூண்டு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கிரேவி பார்த்தா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக வச்சுருங்க. கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. நான் சுவையான பூண்டு சட்னி ரெடி. Thank you for வாட்சிங்.